ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம முருகரை வழிபடும் போது நம்ம மனசுக்குள்ள ஆயிரம் விஷயங்கள் வருங்க. அப்படி ஒன்று தான் என்னென்னா, முருகர் நம்மள ரொம்ப அதிகமாக சோதிப்பார். இயல்பாகவே நீங்கள் முழு நம்பிக்கையோட ஒரு கடவுளை வேண்டிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நிறைய சின்ன சின்ன சோதனைகள் வரும். அப்போ எல்லாமே ஒரு பயமும் வரும், மன கஷ்டமும் வரும். என்ன முருகா இப்படி நான் வேண்டும் போது நீ இதெல்லாம் பண்ணுறியே அப்படின்ற அளவுக்கெல்லாம் கேட்கணும்னு தோணும். ஸோ அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு 4 நாளாக நான் ஒரு விஷயத்துக்காக வேண்டிட்டு இருந்தேன். ஒரு மாதிரி மன பயம் இருக்குல்ல, இயல்பாகவே நம்ம எந்த பயம் இருந்தாலும் இந்த மனசுல ஒரு பயம் இருந்துச்சுன்னா நைட்டும் பகலும் நமக்கு தூக்கம் கூட வராது. இது நடக்குமா நடக்காதா, இது நடக்குமா நடக்காதா அப்படின்ட்டு. என் வாழ்க்கையில் நடந்த உண்மை. இன்னைக்கு சஷ்டி. இன்னைக்கு நான் பெருசாக எந்த அளவுக்கும் சாமி கும்பிடல. காலைல உட்காந்து வேண்டிட்டு இந்த விஷயம் கண்டிப்பாக நடந்தே ஆகணும் அப்படின்ட்டு இந்த 4 நாளுமே ஒரு நிம்மதி இல்லாமல் ஒரு மாதிரி முருகரை நினச்சி நினச்சி, முருகா நீ ஏன் இப்படி சோதிக்கிற அப்படின்னு கேட்டுருந்தேன். இன்னைக்கு அதுக்கான ஒரு இதுவாக வந்து என்னன்னாக்க, உனக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுப்பேன், நீ பயப்படாத, நீ என்னை நம்பி வந்துட்டல, இது உனக்கு கண்டிப்பாக நடக்கும், நீ ஏன் சந்தேகப்படுற இது நடக்காதுன்ட்டு அப்படின்ற மாதிரி முருகர் என்னை கேட்ட மாதிரி அந்த விஷயம் நடந்துச்சு. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் முருகரை வழிபடணும்னு ஆரம்பித்து முழு நம்பிக்கையோடு இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் பல விஷயம் வேண்டலாம், இது வேணும் அது வேணும் அப்படி வேணும் இப்படி வேணும்ன்ட்டு. ஆனால் அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்ன தரணும், இதுதான் உங்களுக்கு தேவையானது, இது கண்டிப்பாக நடக்கும், நீ நம்பிக்கையோடு இருக்கும்போது உனக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்காதத நமக்கு தேவையானதை கண்டிப்பாக அவர் நடத்தி வைப்பார். என் வாழ்க்கையில் நடந்த உண்மைங்க. நான் இதெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு விஷயம், அதுவாக ஒன்று நடக்கணும் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் அதில் ஏற்றம் இறக்கம் பயம் எல்லாத்தையுமே கொடுத்து ஒரு 4 நாள் எனக்கு வந்து ஒரு தூக்கமே இல்லாமல் இந்த விஷயம் நடக்குமா நடக்காதா, இது நடந்தால் நல்லா இருக்குமே, ஏன் இப்படி தோணுது அப்படின்ற மாதிரியான பல காரணங்களை கன்ஃபியூஸ் பண்ணி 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 முருகர் வந்து இன்னைக்கு ஒரு தெளிவு கொடுத்துட்டாரு. ஓகே, நீ ஏன் பயப்படுற, நான் இருக்கேன்ல, நீ ஏன் சந்தேகப்படுற அப்படின்ற அளவுக்கு தோணிடுச்சு. ஸோ நீங்கள் முருகரை நம்பும்போது, முழுசாக நம்பும்போது கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. உங்களுக்கு குழந்தையோ இல்லை திருமணமோ எந்த ஒரு விஷயம் தடையாக இருக்குது அப்படின்னாலும் முதல்ல குலதெய்வத்தை எப்பவுமே வேண்டிக்கோங்க. அதுக்கடுத்து நம்மளுடைய பிள்ளையார் அப்பாவை வேண்டிக்கோங்க. அடுத்து உங்களுடைய இஷ்ட கடவுள் என்ன கடவுளோ அந்த கடவுளை வேண்டிக்கோங்க. குறிப்பாக நிறைய பேர் முருகர் இருக்கும்போது முருகரை முழு மனசோடு நம்பி வேண்டிக்கோங்க. உங்களால் தீபம், அதாவது வெற்றிலை தீபம் ஏற்ற முடியும்னா தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே இருங்க. அப்புறமா வேல் பூஜை பண்ணுங்க. இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையில் நல்லது வருங்க. என்னன்னா எல்லாருமே யோசிப்பீங்க, என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் வெற்றிலை தீபம் போடுங்க, வேல் பூஜை பண்ணுங்க, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போங்க வாங்க அப்படின்னு சொல்றீங்களா, நாங்கள் எல்லாத்தையுமே பண்ணி தானே எங்களுக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு. நல்லா யோசிச்சு பாருங்க, எதையுமே நீங்கள் தொடர்ந்து பண்ணியிருக்க மாட்டீங்க. தொடர்ந்து பண்ணுங்க, நல்லது நடக்குங்க. ஏன்னா என் வாழ்க்கையில் நிறைய மிராக்கள், ஒன்று ரெண்டுன்னு சொல்ல முடியாது. சில விஷயங்கள்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியும், சில விஷயங்கள்லாம் வெளிப்படையாக சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்காத நல்ல விஷயங்களை முருகர் பண்ணியிருக்காரு. ஓகேவா? காலம் வரும்போது நான் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக தெளிவாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் முழு நம்பிக்கையோட முருகரை வேண்டிக்கிட்டு இருங்க. அவர் கண்டிப்பாக நல்லது செய்வாருங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து நல்ல விஷயங்களை கமெண்ட்ல போட்டிருக்கீங்க. எனக்கு இது நடந்துச்சு, அது நடந்துச்சு, இப்போ எனக்கு உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன், நான் இந்த விஷயம் வாங்கிட்டேன், இதுக்காக தான் விரதம் இருந்தேன், இது நடந்துச்சு அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே தொடர்ந்து நீங்கள் முருகரை நம்பி வேண்டிக்கிட்டே வாங்க, கண்டிப்பாக நடக்குங்க. நான் உண்மையான வார்த்தை, இது வந்து 100க்கு 100 உண்மையான வார்த்தை. நீங்கள் நம்பி இறங்கியும் போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். முருகரை நம்பி அவரை முழு நம்பிக்கையோடு கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதே மாதிரி என்ன விஷயம் அப்படின்னாக்க, அவர் கண்டிப்பாக நீங்கள் சாமி கும்பிடும்போது சோதிப்பார். நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காத மாதிரி தெரியும். ஓகேங்களா? மனசுக்குள்ள பல குழப்பங்கள் எடுத்துட்டு வருவார். நம்ம அவரை முழு நம்பிக்கையோட தான் வச்சிருக்கோமா அப்படின்ட்டு பல சோதனைகள் கொடுப்பாரு. அது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு வேண்டும் போது கண்டிப்பாக நடக்கும். என்னைக்குமே அவர் சோதிப்பாரை தவிர நம்மளை கை விடவே மாட்டார். அது என்னுடைய அனுபவபூர்வ உண்மை. இந்த வீடியோ நான் போடும்போது முழுசாக இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு நடந்ததை உங்ககிட்ட சொல்லணுமே, உங்களுக்கு இது ஒரு பாசிட்டிவாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான் நான் சொல்கிறேன். மோட்டிவேஷனான உண்மை. நீங்கள் முருகரை நம்புங்க, நம்பி நீ தான் எனக்கு அப்படின்னு சரணடைஞ்சு கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்குதுங்க. என்னன்னா உங்களுக்கு என்ன தேவையோ அதை அவர் கண்டிப்பாக கொடுப்பார். ஓகேங்களா? இது அதுன்னு நம்ம வேண்டதை விட அவருக்கே ஒன்று தெரியும், உனக்கு இதுதான் இந்த டைம்ல தேவை. எனக்கு நான் வந்து இப்போ எனக்கு பணம் வேணும், இல்லை எனக்கு வந்து இடம் வேணும், எனக்கு வீடு வேணும் அப்படின்லாம் வேணா கூட அவருக்கு தெரியும், உனக்கு இதுதான் வேணும், நான் தரேன், நீ என்னுடைய குழந்தை தானே அப்படின்னு யோசிப்பார் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக கொடுப்பாரு. நிறைய பேர் குழந்தை வேணும் வேணும் வேணும்னு நினைக்கிறீங்களா? முருகர்கிட்ட அப்பா நீ எனக்கு ஒரு குழந்தைய கொடு அப்படின்ட்டு முழு நம்பிக்கையோடு வேணுங்க, கண்டிப்பாக நடக்குதுங்க. சஷ்டியில விரதம் இருந்து குழந்தை அப்படின்னு ஒண்ணு இல்லாம போனதா சரித்திரமே கிடையாது. ஸோ நீங்க எப்பவுமே சஷ்டி விரதம் தொடர்ந்து இருந்துகிட்டே வாங்க, கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதம் தொடர்ந்து வெற்றிலை தீபம் போட்டுவாங்க, கோயில கூட போய் போட்டுவாங்க. கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையா நீங்க முருகரை நம்பிக்கிட்டே வாங்க. அவரை நீங்க நம்பி பேசும்போதும் செய்யும் போதும் மற்றவங்க கிட்ட சொல்லும் போதும் உங்களுக்கு நீங்க கடவுளை வேண்ட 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 முருகரை நினைக்கும் போது அதுல நிறைய மேஜிக் உங்க லைஃப்ல நடக்குங்க. என் வாழ்க்கையில வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 4-5 மாசமா நான் முருகரை பத்தி தொடர்ந்து பேசிட்டே இருக்கேன். இந்த 4 மாசமும் இதுக்கு முன்னாடி நான் முருகரை வேண்டிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஆனா தொடர்ந்து பேசுறது இந்த 4 மாசம் தான். இந்த 4 மாசத்துல பேசும்போது பெரிய பெரிய ஏற்றம்ங்க. எப்படின்னா, நம்ம நினைச்சு பார்க்காத இதெல்லாம் நமக்கு நடக்குமா அப்படின்னு எதிர்பார்ப்போம்ல, அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நல்ல விஷயமா நடத்தியிருக்காரு. அதனால முருகரை நம்பி இருங்க. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஏன்னா ஒரு 4-3 நாளா வந்து ஒரு மன குழப்பத்துல இருந்தேன். அதுக்கு இன்னைக்கு ரொம்ப தெளிவான பதில் கொடுத்துருக்காரு எங்க அப்பன் முருகர். அவரை நீங்க நம்பி வேண்டும் போது கண்டிப்பா நல்லது நடக்குங்க. முருகரை நம்புங்க, நம்பிக்கையோடு இருங்க, சீக்கிரமாவே உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்களும் ஒரு 4 பேர்கிட்ட சொல்லுவீங்க, முருகரை நம்பினா நல்லது நடக்கும், முருகரை நம்பினா நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஆறுமுகமும் அருளிடம் அனுதினமும் ஏறுமுகம்னு சொல்லிட்டு போங்க. ஓம் சரவணபவன் சொல்லுங்க. கோவம் யார் மேலேயுமே பட வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு கூட முருகர் இருக்கார், அவர் துணையா இருப்பார், அவர் நமக்கு நல்லது செய்வார், குழந்தை பாக்கியமும் சீக்கிரமா கொடுப்பார் அப்படின்ட்டு வேண்டிட்டு முருகருக்காக என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே பண்ணிகிட்டே போங்க. உங்களுக்கு நல்லது சீக்கிரமா நடக்குங்க. இது என்னுடைய வாழ்க்கையோடைய உண்மை, ஓகேங்களா? ஏன்னா வேற யாருதுமே சொல்ல, என் வாழ்க்கையில் நடந்த உண்மையில சொல்றேன். நம்பிக்கையோடு இருங்க, சாட்சி நான் தான் இருக்கேன், ஓகேங்களா? வேற ஏதாவது கேட்கணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கு thank you. முழு நம்பிக்கையோட விரதம் இருங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவதுனாலும் இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இது கொஞ்சம் மோட்டிவேஷனாக கண்டிப்பாக இருக்கும். நம்பிக்கையாக வெற்றிலை தீபமும் வேல் பூஜையும் கிருத்திகை தேய்பிறை வளர்பிறை சஷ்டி எல்லாமே இருந்துகிட்டே வாங்க. சீக்கிரமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்கும். செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து முருகரை வேண்டிக்கிட்டு எப்போவுமே இங்கே அன்னதானம் பண்ணிகிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்குங்க. உங்கள் கையால் யாருக்காவது சாப்பாடு கொடுத்துட்டே வாங்க, சீக்கிரமாக நல்லது நடக்கும். இன்னொன்று, குழந்தைக்காக அப்படின்னும் போது முருகர் கோயிலில் தேன் கொஞ்சம் வாங்கி தாங்க தானம் அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். முடிஞ்சால் ஒரு பாட்டில் தேன் வந்து அவருடைய அபிஷேகத்துக்காக வாங்கித்தாங்க, குழந்தை பேர் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அது வந்து நான் கேள்விப்பட்ட விஷயம் தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ ட்ரை பண்ணிட்டு இதை பண்ணலாம் இல்லையா? ட்ரை பண்ணி பாருங்கள். கோயிலையும் வெற்றிலை தீபம் ஏற்ற முடியும்னா ஏற்றுங்க, இல்லை வீட்டில் வெற்றிலை தீபம் ஏற்றுங்க. சண்முக கவசம் பண்ண முடியும்னா கிருத்திகை நாளைக்கும் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. நம்ம எதிர்பார்க்காத பல மேஜிக் எடுத்துகிட்டு வருவார், ஓகேங்களா? அந்த மேஜிக் என்னன்னு நான் சீக்கிரமாகவே சொல்கிறேன். என் வாழ்க்கையில் நடந்தது உங்கள் வாழ்க்கையிலும் சீக்கிரமாக நடக்கும். ஓகே, யாரும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கு thank you. Bye bye.